வணக்கம் அன்பு நண்பர்களே. வெற்றியின் முகட்டில் Indiakottani. பாசிச பாஜக வீழட்டும். தன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்ற மமதையில் இருந்த பாஜகவுக்கு எதிராக ஜனநாயக சக்திகளின் மாபெரும் அணிதிரளாக அது அமைந்திருக்கிறது அப்படின்னு ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலின் பிரச்சாரம் ஓய்ந்து இன்று 7ஆம் கட்ட தேர்தல் நடந்து வாக்குப்பதிவு நடந்து முடிந்துவிட்டது. தொடர்ந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. நாளை aravindkejriwal திகார் சிறையில் சரணடையவிருக்கும் நிலையில் வாக்கு எண்ணிக்கை தேர்தலுக்கு பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு Indiakottani அழைப்பு விடுத்தது. இந்த கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் நான் பங்கேற்க இயலாது என mamthabanerji தெரிவித்திருந்த நிலையில் தனது கட்சி சார்பில் பிரதிநிதி ஒருவர் பங்கேற்பார் என கூறியிருந்தார். அதே போல இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக முதலமைச்சர் இன்று காலை சென்னையில் இருந்து விமானம் மூலம் டெல்லி செல்வார் என கூறப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பதிலாக திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu பங்கேற்பார் என நேற்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் பாஜகவின் 10 ஆண்டு கால பாசிச ஆட்சியை வீழ்த்தி இந்தியாவை காக்க உருவாக்கப்பட்ட Indiakottani மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வெற்றியின் முகட்டில் நிற்கிறது. தன்னை எதிர்க்க யாருமே இல்லை என்ற மமதையில் இருந்த பாஜகவுக்கு எதிராக ஜனநாயக சக்திகளின் மாபெரும் அணிதிரளாக அது அமைந்திருக்கிறது. இந்திய மக்கள் அனைவருக்கும் நம்பிக்கை தரும் அணியாக தேர்தல் களத்தில் அமைந்திருக்கிறது. தங்களது இடைவிடாத பரப்புரையின் மூலம் இந்தியா கூட்டணியின் முன்னணி தலைவர்கள் பாஜக உருவாக்கிய போலி பிம்பத்தை மக்கள் மன்றத்தில் உடைத்தெறிந்திருக்கிறோம். இந்தியா கூட்டணியின் வெற்றி செய்திக்கு இன்னும் 3 நாட்களே உள்ளன. வாக்கு எண்ணிக்கையின் போது அதிகமான விழிப்புணர்வுடன் Indiakottani செயல் வீரர்கள் இருக்க வேண்டும். ஜூன் 4ஆம் தேதி இந்தியாவின் புதிய விடியலுக்கான தொடக்கமாக அமையும். இது தொடர்பாக Indiakottani தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டத்தில் திமுக சார்பில் கழக பொருளாளரும் நாடாளுமன்ற கழக குழு தலைவருமான TR Balu பங்கேற்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல நம் இதய துடிப்பாகவும் குருதி ஓட்டமாகவும் இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை இயக்கி கொண்டிருப்பவர் கலைஞர். அவர் நம்மை இயக்குவதால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் அரசியல் பெரியக்கத்தை நம்மால் அவர் வகுத்து தந்த பாதையில் வெற்றிகரமாக இயக்க முடிகிறது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே கலைஞரை போன்ற பொது வாழ்வில் சளைக்காமல் உழைத்து சாதனைகள் பல படைத்த தலைவரை காண்பது அரிது. இந்திய வரைபடத்தில் தேட வேண்டிய ஒரு குக்கிராமமான திருக்குவளையில் பிறந்து திருவாரூர் என்னும் சிறிய நகரில் பயின்று 14 வயது மாணவர் பருவத்திலேயே மொழி இன உணர்வுடனான கொள்கை வழி நடந்து பெரியார் அண்ணா என தன் தலைவர்களின் நன்மதிப்பை பெறும் வகையில் கடுமையாக உழைத்து போராட்ட களத்திற்கு அஞ்சாத வீரனாக, சிறை தண்டனையை சிரித்த முகத்துடன் ஏற்கும் தீரனாக, படைப்பாற்றல் மிக்க இளம் தலைவராக, என்னாலும் மக்களுடன் இணைந்திருப்பவராக திகழ்ந்தவர் கலைஞர். அதனால்தான் சமூக நீதிக்கு எதிராகவும் மாநில உரிமைகளை பறிக்கின்ற வகையிலும் ஏழை எளிய மக்களை பற்றி அக்கறை இல்லாதவர்களாகவும் இருக்கக்கூடிய மதவெறி அரசியல் நடத்துவோர் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பேசினாலும் திமுக மீது தாக்குதலை நடத்துகிறார்கள், வன்மத்தை கக்குகிறார்கள், வதந்திகளை பரப்புகிறார்கள். தோல்வி பயத்தில் நடுங்குவதை அவர்கள் குரல் வெளிப்படுத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழமையில் புதிய இந்தியா உருவாக்கப்பட போவதை உள்ளூர உணர்ந்து அவர்கள் புலம்புவதை காண முடிகிறது. ஜூன் 3 அன்று கலைஞர் பிறந்த நாள். ஜூன் 4 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகின்றன. அன்றைய நாளில் வெற்றி கொடியேற்றுவோம். இந்தியாவின் வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குவோம். தமிழ் உள்ளவரை புகழ் நிலைத்திருக்கும் கலைஞரின் நூற்றாண்டு தொடர்ச்சியை இந்திய அளவில் கொண்டாடுவோம் அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.